ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ அப்படின்னா, நீங்கள் நிறையா ஹோம் டூர் பார்த்துருக்கலாம், பாத்ரூம் டூர் நிறையா பார்த்துருப்பீங்க. அப்போது இந்த டூர் வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான டூர் தான். அது ஒன்றும் இல்லை, எங்கள் விவசாய நிலத்தை தான் காட்ட போகிறேன். சரிங்களா? எங்கள் காட்டில் என்னென்ன பயிர் பண்ணியிருக்கோம், நாங்கள் என்னென்ன கால்நடைகள்லாம் வளர்க்குறோம், அது பயிர் பண்ணியிருக்க என்ன இப்போ என்னென்ன கண்டிஷனில் இருக்குது, இல்லை சின்ன ஒரு டூர் மாதிரி. சரியா? அது பார்க்குறது நல்லாயிருக்கும், நீங்களும் பாருங்கள். இந்த சீசன் வந்து எல்லாமே அறுவடை பண்ணுற டைம். ஸோ எல்லாமே பச்சை பசேன்னு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் எல்லாமே அறுவடை பண்ணிடுவோம். அப்போ பார்க்கும்போது இப்போ எல்லாமே சூப்பராக இருக்கும். அதனால் பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கும் காட்டணும்னு நினச்சேன். அதனால் பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரியா? சரி வாங்க, ஒன்று ஒன்றா போய் நம்ம போய் பார்க்க போகலாம்.
Let's go.
Friends, இதுதான் எங்களோட கிணறு. சரிங்களா? பாருங்கள், எல்லாம் புல்லு அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அது மழை சீசனு. ஸோ எல்லாமே எவ்வளோதான் நம்ம மருந்தடிச்சு பண்ணாலும் அதிகமாக புல்லு வளர்ந்துட்டு தான் இருக்கும். தண்ணி பாருங்கள், இன்னும் அதிகமாக இருக்குது. மழை டைம்னால தண்ணி ரொம்ப மேலே இருக்குது, இல்லைன்னா ரொம்ப கீழே இருக்கும். நீச்சல் கற்றுக்கிட்டது எல்லாமே இந்த கிணத்துல தான் ஜாலியாக இருக்கும். பட் இது குடிக்கிற தண்ணி. இங்கே இருக்க காட்டில் எல்லாருமே இங்கே தான் வந்து தண்ணி மொண்டு குடிப்பாங்க. சரிங்களா? அப்படியே வந்தோம்னா இங்கே மோட்டார், இங்கே தண்ணி மோட்டார். இல்லை தண்ணி வந்துச்சுன்னா இங்கே மாட்டுக்கு தண்ணி காட்டுறது எல்லாமே இங்கேயே பண்ணுவோம். அடுத்தது பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு வந்து மாடு எல்லாம் பார்த்துட்டு வந்துடலாங்க. என்னென்ன மாடு இருக்குது என்ன அப்படின்ட்டு. இது வந்து மோட்டார் ரூமு. இது வந்து மோட்டார் ரூம்பு. அதுதான் ஆயுத பூஜைக்கெல்லாம் பண்ணதெல்லாம், சாமி கும்பிட்டதெல்லாம். இதான் எங்கள் காட்டு மோட்டார் ரூமு. இதே நம்ம பைக்குங்க, ஹீரோ. இப்போ மாடெல்லாம் பார்க்கலாம். நம்மள்ட்ட வந்து 3 மாடு இருக்குது. பசு மாடு வந்து பால் கறக்கிற மாடு, இது ஒரு மாடு இருக்குது. இப்போதைக்கு இந்த மாடு வந்து சினையாக இருக்குங்க. இன்னும் ஒரு மாதத்தில் வந்து கன்று போட்டுரும். சரிங்களா? பால் வந்து ஒரு 3-4 லிட்டரு கறக்கும். அடுத்தது இந்த மாடு. இந்த மாடு நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு மாதம் தான் ஆச்சு. என்ன கொஞ்சம் வயலன்ஸான மாடு, பக்கத்தில் போனால் கொஞ்சம் முட்டும், கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்குது. அதனால் கொஞ்சம் தள்ளியாக தான் நிற்கணும். இந்த மாடு இப்போ தான் வாங்கிட்டு வந்தது. இது வந்து ஒரு நேரத்துக்கு வந்து ஒரு 5-6 லிட்ரு கறக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான மாடு. கலர் பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ எடுக்கிறேன்னு பையன் போஸ்ட் கொடுக்குறான். அடுத்ததாக இங்கே ஒருத்தர், இவரை பார்க்கலாம். இதுவும் இந்த மாடும் இந்த மாடும் மேக்ஸிமம் ஒரே கலராக தான் இருக்கும். இந்த மாடும் பால் கறந்துட்டு தான் இருக்குது. இது ஒரு 4-5 லிட்டர் தான். எல்லாமே ஜெர்சி மாடு தான். இது ஹெச்எஃப் மாடு கிடையாது, ஜெர்சி மாடு. ஸோ எல்லாமே ஒரு 3 இல்லை 4 லிட்டரு தான் கறக்கும். சரிங்களா? இங்கே தான் தீனி போடுறதெல்லாம் சாப்பிட்றது. அடுத்தது பாருங்கள், சின்ன பையன், பொண்ணு தான்.
என்ன அப்போ நம்மள்ட்ட வந்து 3 மாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு இந்த 2 மாடு பால் பீசுது. அப்போ அந்த மாடு இன்னும் ஒரு மாதத்தில் கன்று போட்டுரும். இப்போ பீஸ்னால் ஒரு நேரத்துக்கு வந்து 10-15 லிட்டர் ஊற்றலாம். அடுத்தது வந்து இந்த களை வெட்டுற வண்டிங்க. இந்த வண்டி நீங்கள் மேக்ஸிமம் பார்த்துருக்கலாம். இது நம்ம வண்டி தான். இது வந்து இந்த பருத்திக்கு எல்லாம் களை வெட்டுறது. இது நஞ்சையும் ஓட்டலாம், இல்லை இது நஞ்சையும் ஓட்டலாம், பருத்திக்கெல்லாம் களை வெட்டுற வண்டி தான் இது. இதுவும் நம்ம காட்டில் தான் இருக்குது. அடுத்ததான் நம்ம பருத்தி பார்க்க போகிறோம். பாருங்க பருத்தி. வெயில் இருக்கனால வீடியோ கொஞ்சம் குவாலிட்டி அவ்வளோ இருக்காது. ஸோ இது வந்து பருத்தி காட்டில் வந்து பருத்தி போட்டிருக்கோம். இதில் இப்போதைக்கு எல்லாம் சப்பை வைக்கிது, சப்பை வைக்கிது. இன்னும் ஒரு மாதத்தில் வந்து காய் பிடிச்சி இன்னும் 2-3 மாதத்தில் ஐயோ புட்டுக்குச்சு பாருங்க பூ. இது வந்து பருத்தி பூ, சரிங்களா? இங்க பாருங்க, இங்கே தெளிவாக தெரியும். இதுதான் பருத்தி பூ. ஸோ இப்போ இதுதான் எங்கள் பருத்தி வயல். இந்த ஃபுல்லாக பாருங்க, அந்த புளியாமரத்துக்கு இந்த பக்கத்து ஃபுல்லாக பருத்தி தான் போட்டிருக்கோம். அப்படியே இந்த பருத்தியில் வந்து ஊடு பயிர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே இங்கே வாங்க. இது வந்து தட்டைப்பயிர்னு சொல்லுவாங்க. இல்லை, இது தட்டைப்பயிர் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து பருத்தி கூடயே போட்டுடலாம். இது வந்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம், வெவிச்சும் சாப்பிட்லாம். பாருங்க, இதுக்கு வந்துட்டு காஞ்சிருச்சு, நல்லாயிருக்கும். இது வெவிச்சு சாப்பிட்டா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? அடுத்து நம்ம வந்து சோளக்காடுங்க. இது வந்து மக்காச்சோளம். மக்காச்சோளம் பாருங்க, மக்காச்சோளம் இப்போ பூ வச்சிருக்கு, பூ வச்சிருக்கு. நல்லா எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக நம்ம காடு தாங்க இது. ஃபுல்லாக அங்கே தலைவில் அந்த பனைமரம் தெரியுது இல்லைங்களா, அந்த பனைமரம் வரைக்கும் நம்ம காடு தான். அந்த தடம் ஃபுல்லாக இது ஃபுல்லாக நம்ம காடு தான். இது வந்து குழஞ்சி மரம். இப்போ இந்த சீசன் எதுவும் காய்க்கல, காய்ச்சா காமிக்கிறோம். அடுத்தது வந்து இது வந்து என்னென்னா மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க. அது எனக்கு இங்கிலீஷில் சரியாக தெரியல, நீங்கள் வந்து கூகுளில் போட்டுங்க. மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ இந்த வயல் ஃபுல்லாக ஊனி இருக்கும். வயல் ஃபுல்லாக இது வந்து இந்த மொச்சக்கொட்டை வந்துச்சுன்னா நம்ம வந்து வெவிச்சு சாப்பிட்லாம். இது நல்லாயிருக்கும். அந்த இதிலே வந்து இன்னும் ஒரு 2-3 காய்கறி போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். காட்டுறோம் வாங்க.
ஸோ இது வந்து தக்காளி செடி. இது வந்து தக்காளி செடி நாற்று விட்டுருக்கோம். தக்காளி இப்போ தான் சின்னதாக இருக்குது. இது வந்து கீரை. இது இந்த பக்கம் ஒரே காட்டில் கீரை வச்சுருக்கோம். இது என்ன கீரைன்னு எனக்கு தெரியல, அப்பா கேட்டால் தான் தெரியும். இது கீரை பாருங்க. இதெல்லாம் ஏதோ ஒயிட் கலரில் வருது இல்லையா, அதுக்கெல்லாம் மருந்து அடிக்கணும். நான் அப்படியே அப்படியே இதில் வந்தீங்கன்னா முள்ளங்கி போட்டிருப்போம். அப்படியே இந்த காட்டிலே முள்ளங்கி போட்டிருப்போம். இருங்க காட்டுறோம். ஓ இங்கே பாருங்க, இது வந்து முள்ளங்கி செடி. முள்ளங்கி செடி தண்ணி விடணும், மழை பெஞ்சது தண்ணி விடணும். பாருங்க, ஃபுல்லாக முள்ளங்கி செடி தான். இப்போ இங்கேயும் முள்ளங்கி செடி, இங்கேயும் வந்து தக்காளி செடி. பாருங்க, இது வந்து சப்போட்டா தென்னை மரம். இங்கே தான் வந்து நாற்று விட்டுருந்தோம். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் ஃபைனலாக ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்க. இன்றைக்கி தான் பயிர் நட்டுட்டு இருக்காங்க காட்டில். நீங்கள் ஆல்ரெடி முன்னாடி வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நாற்று விட்டதெல்லாமே வீடியோவில் போட்டிருப்பேன், அதெல்லாம் பாருங்கள் சரியா. இப்போ இது வந்து நாற்று பிடுங்கிட்டாங்க, எல்லாம் ஆள் வந்து ஊனிட்டு இருக்காங்க, அதையும் நான் வீடியோவில் காட்டுறேன். அப்படியே வந்தோம்னா நம்ம பழம் அந்த மாதிரி செடி பார்ப்போங்களா. இது வந்து சீத்தா மரங்க. இது வந்து சீத்தா மரம் பாருங்க, காய் வச்சிருக்கு, நல்லாயிருக்கும். சீசன் வந்துச்சுன்னா நல்லா சட்டு சட்டியாக காமிக்கும், காய்க்கும் நிறையா. பாருங்க, நல்லா சீத்தா மரம் தான். இது வந்து கொய்யா மரம். அது இந்த கொய்யா மரம் வந்து காய்க்கல. போன வருஷம் நல்லா காய்ச்சுது, இந்த வருஷம் வந்து காய்க்கல. பட் காய்க்கும், அதனால தான் வச்சுருக்கோம். பாருங்க, நல்லா இருக்கும் பாருங்க, நல்லா அந்த இடமே நல்லா தான் இருக்கும். ஸோ அப்புறம் இதெல்லாம் மல்லிகை செடி. மல்லிகைப்பூ வீட்டில் வந்து அக்கா வந்து வளர்க்குறாங்க. வீட்டில் அக்காவுக்காக மல்லிகைப்பூ செடி இங்கெல்லாம் வச்சுருக்கோம். மல்லிகைப்பூ செடி. இங்கே வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை அப்படியே வந்தோன்னா பாருங்க கனகாமரம். இப்போலாம் மேக்ஸிமம் யாரும் இந்த பூவை வைக்கிறது இல்லை, அதான். பட் ரொம்ப அழகாக இருக்கும் கனகாமரம் பூ. அந்த கனகாமரம் செடி, இதெல்லாமே கனகாமரம் செடி தான். நெக்ஸ்ட் இது வந்து வாழை மரம். இது வந்து நம்ம அந்த பக்கம் போய் கவர் பண்ணலாம். இது வந்து வைக்கோல், மாட்டுக்கான வைக்கோலுங்க இது. அப்படியே இது கொய்யா மரம். இல்லை காய் நல்லா பிடிச்சிருக்கு. இந்த செடி வந்து ரெண்டு வருஷம் ரொம்ப நல்லா காய்ச்சிருக்கு. இந்த வருஷம் பாருங்க கொய்யா காய் செடி செடியாக இருக்குது. பழம் எது இருக்கான்னு பார்ப்போம். அங்கே ஒரு காய் இருக்குது பாருங்க, காய் எவ்வளோ இருக்குது பாருங்க. இது கருவேப்பிலை. நம்ம காட்டில் வந்து எல்லா இடத்துலையும் கருவேப்பிலை இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த வயலில் வந்தோம்னா வெங்காயம் போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் இருக்குல்ல, குழம்புக்கு போகிற வெங்காயம். இதுதான் வெங்காயம். இது உள்ளே தான் வெங்காயம் வரும் இல்லை. இந்த வயல் ஃபுல்லாக வெங்காயம் தான். வெங்காயம். அண்ட் இது வந்து மிளகாய், மிளகாய் செடி. இந்த மிளகாய் செடி வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக அதுதான். ஆனால் அப்படியே இந்த வயல்லே வந்தீங்கன்னா இது வந்து கத்திரி செடி. இது வந்து கத்திரி செடி. கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, பிரிஞ்சால், அதோட செடி இது வந்து. வேறு இங்கே அதோடைய வாழை மரம் நல்லா இருக்கும். இந்த இடம் நல்லா இருக்கும். அந்த இடம் சூப்பராக இருக்கும். நல்லா பச்சை பசேர்னு. அந்த டைமில் தான் வந்து இவ்வளோ பச்சை பசேர்னு பார்க்க முடியும். இது மழை சீசனு. மற்ற டைம் ஆயிடுச்சுன்னா நல்லா அறுவடை டைம். அதுக்கப்புறம் அந்த மே மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காடே பார்க்க முடியாது, எல்லாம் வறட்சியாக இருக்க மாதிரி இருக்கும். பாருங்க மிளகா. இது மிளகா தான் இல்லை, இந்த களை வெட்டல, அந்த வயலில் களை வெட்டு, இந்த களை வெட்டல, இந்த களை வெட்டிட்டு இருக்காங்க. பாருங்க என் பாட்டி ஒரு ஆளாக களை வெட்டிட்டு இருக்காங்க. ஏ ஹாய் சொல்லியா, வீடியோ ஹாய் சொல்லு. என்ன தனியாக வாழ களை வெட்டுற நீ, பயிர் நடுறதை விட்டு? ஹாய் சொல்லியா, பாய் ஹாய் சொல்லு.
பாய் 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 பாய்.
பாருங்க இது எல்லாமே வெங்காய காடு தான். அப்புறம் அப்படியே இங்கே வந்தோம்னா இது வந்து தீவனத்தட்டை, மாட்டுக்கு வந்து தீவனம். அங்கே வைக்கோல் பார்த்தோம், இங்கே வந்து தீவனம். இது பச்சை தட்டை போட்டால் பால் நல்லா கிடைக்கும். அதுக்காக இந்த காடு ஃபுல்லாக தீவனம் வச்சுருக்கோம்.
நல்லா காயுது,
தண்ணி இல்லாத காய் தான்.
மழை பெய்யாது, வறட்சியா இருக்கு.
இதெல்லாம் சோளம். இந்த பக்கம் சோளம் போட்டிருக்கோம். இது ஃபுல்லாகவே சோளம் தான். வெட்டு வெட்டு களை வெட்டு. இது வந்து தேக்கு மரங்க. பாருங்க தேக்கு மரம் ஒன்றும் பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து எங்கள் சித்தி வந்து மாட்டுக்கு வந்து தட்டை இருக்கிறாங்க.
எல்லாம் பாருங்க.
அரு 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 சித்தி. இது வந்து சோளம் நல்லா விளைஞ்சிருச்சு, மக்காச்சோளம் விளைஞ்சிருச்சு. இனிமேல் இது அறுவடை டைம் இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் அப்புறம் இந்த தட்டை வந்து மாட்டுக்கு போடலாங்க, பால் நல்லா கிடைக்கும். பாருங்க ஆல்ரெடி அறுத்து வச்சிருக்காங்க. இதுவும் எல்லாமே நம்ம காடு தான். இந்த பழம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இது வந்து சளி பழம்னு எங்கள் ஊரில் சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவேன்னு சொல்லுங்கள். நல்லாயிருக்கும். இது காய் இந்த பழம் எதுவும் இல்லை, நல்லாயிருக்கும் சாப்பிட. எல்லாமே சோளம் எல்லாமே சொட்டு நீர் தான் போட்டிருக்கோம். சொட்டு நீரில் போட்டிருக்கோங்க. இந்த பக்கம் எல்லாமே மேக்ஸிமம் மாட்டுக்கெல்லாம் அறுத்தாச்சு. அப்புறம் அப்படியே இங்கே வந்தோம்னா கண்ணுக்குட்டி, இந்த காளை காளை கண்ணுக்குட்டிங்க. பையன் எப்படி நிற்கிறான் பாருங்க.
கருப்பு காளை. என்னென்னா காளையை வளர்க்க மாட்டாங்க, இது வந்து இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா விற்றுருவோம். இன்னும் கொஞ்சம் தான் இது இந்த வீட்டில் இருக்க போகுது. அப்படியே இங்கே வந்தால் இது சின்ன கண்ணுக்குட்டி. நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, அந்த மாடு இப்போ வாங்கிட்டு வந்தோன்ட்டு, அந்த மாடு சின்ன கண்ணுக்குட்டி தான். அடாம்பி இல்லை பையன், அவ்வளோதாங்க. அவ்வளோதான். அப்படியே கட்டில். அப்புறம் அப்படியே இங்கே வந்தோம்னா இது வந்து மாட்டு கொட்டாய், மாடு தங்கிறதுக்கான வீடு, மாட்டோட வீடு. மேக்சிமம் உள்ளெல்லாம் கட்ட மாட்டோம், மழை பெஞ்சால் மட்டும் கட்டுவோம். இது வந்து மாடு வீடு. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இதில் வந்து இந்த எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க ஏரியா, ஸ்டோரேஜ் ஏரியான்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே இங்கே உரம், தீவனம், மாட்டுக்கான தீவனம், மாவு, அரிசி மாவு எல்லாமே இங்கே தான் போட்டிருக்கோம். இந்த வண்டி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, சோளம் போடுற வண்டி இல்லை, அந்த வண்டி வந்து சோளம் போடுற வண்டி. நான் அதுக்கான வீடியோவும் இருக்குது, நான் அதெல்லாம் அப்லோட் பண்ணுறேன், சரியா? இது வந்து மருந்து அடிக்கிற மிஷினு. இது வந்து இப்போ பவர் ஸ்ப்ரே, பேட்டரியில் ஓடுறது அண்டு எண்ணெயில் ஓடுறது இருக்குது. அது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயாச்சுங்க. அவ்வளோதான், அவ்வளோதாங்க. மொத்தமாக நம்மக்கிட்ட வந்து 13 ஏக்கர் வயல் இருக்குங்க. ஒரு 2 கிணறு இருக்குது. இங்கே ஒரு கிணறு இருக்குது, இது ஒரு கிணறு, அண்டு அந்தாண்ட ஒரு கிணறு இருக்குது. அந்த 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 கிணறு டூர் வந்து இன்னொரு நாள் நம்ம பார்க்கலாம். அங்கேயும் எல்லாம் சோளம் தான் போட்டிருக்கோம், சரிங்களா? அந்த 13 ஏக்கரில் வந்து 13 ஏக்கர் சோளம், 13 ஏக்கர் நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். அதில் வந்து ஒரு பருத்தி கம்மியாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா அந்த அரிசி பருத்தி வந்து ரேட்டு ஒன்றும் விற்கலை, சோளம் தான் நிறைய போட்டிருக்கோம். அந்த குத்தகைக்கு வந்து ஒரு 5 ஏக்கர் பிடிச்சிருக்கோங்க. சரி, மொத்தம் 15-16 ஏக்கர் வந்து இந்த வருஷம் நாங்கள் வந்து பயிர் பண்ணுறோம். பாருங்கள், தென்னை மரம் எல்லாமே இருக்குது. அப்புறம் நம்ம வீட்டு பூனை பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்கும். ஹாய் சொல்லு வீடியோக்க. அது வீடியோ பிடிக்கல போலங்க, கோச்சிட்டு போகுது. நீ ஏன் கோச்சிட்டு போற? இது வந்து அம்மா, இதோட புள்ள, ரொம்ப அழகாக இருக்கும். அப்பா வந்து வெளியே போயிருக்காரு, அப்பா வந்து வீட்டில் தங்க மாட்டார். அதில் அப்பா வந்தோடனே இன்னொரு நாள் வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன். பாருங்க, அதை களைச்சி போய் சாப்பிட்டு சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குறாரு. எங்கே வர்றா வீடியோ ஹாய் சொல்ல மாட்டியா? நீ ஹாய் சொல்லு. சரி சார், இன்னும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நீங்கள் பாருங்க, நல்லா இருக்குங்க, அழகான பொண்ணு.
அடுத்து இது வந்து ஃபைனலாக அந்த வீடியோவோட ஸ்பான்சர் பற்றி பார்த்துடலாம். This video is sponsored by BuyMote e-commerce application. டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் இருக்குது. ப்ளே ஸ்டோரில் அப்ளிகேஷன் இருக்குது. ஓகேவா? டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கிளிக் பண்ணால் ப்ளே ஸ்டோரில் அப்ளிகேஷன் இருக்கும். டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்க. இந்த அப்ளிகேஷன் எதுக்குன்னா இ காமர்ஸ் அப்ளிகேஷன் தான். சேம் அமேசான் ஃப்ளிப்கார்ட் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அப்ளிகேஷன் தான். இதில் நம்ம வந்து அந்த கேட்ஜெட்ஸை தவிர்த்து மற்ற எல்லாமே நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லாமே நம்ம வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். லைக் கிராசரி ஐட்டம்ஸ், அதாவது மசாலா ஐட்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது ஃபேஸ் வாஷு, அதாவது cosmetics items, personal care, dogs கேட்ஸ்லாம் வளர்க்குறீங்கன்னா உங்களுக்கான அதுக்கான ஃபீட்ஸு, நம்ம சாப்பிட்ற ஸ்நாக்ஸ், சாக்லேட் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. ஆனால் ஹார்லிக்ஸு, லாக்டோஜன் பால் பவுடர் குழந்தைக்கு கொடுக்க முடியாது பால் பவுடர் எல்லாமே ஒரே பிளாட்ஃபார்மில் இருக்குது. ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியே போய் நீங்கள் எங்கேயோ வாங்கணும்னா ரேட் வந்து அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா buymote அப்ளிகேஷனில் ரேட் ரொம்ப கம்மியாகவே இருக்குது. சரியா? செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நான் buymote அப்ளிகேஷனில் பை பண்ணுங்கள். ஓகேவா? அண்ட் சர்வீஸ் ஐட்டம்ஸ், அதாவது டெலிவரி ப்ராசஸ் கூட சீக்கிரமாகவே நடக்குது. அதனால் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் buymote அப்ளிகேஷனில் கண்டினியூவாக உங்களோட ஷாப்பிங்கை கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.